உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
யாருக்கெல்லாம் வாகனம் பலம் சேர்க்கும், யாருக்கெல்லாம் பிரச்சனை ஏற்படுத்தும்ன்ற விளக்கங்கள் சொல்லுங்க.
கடவுளோட ஒப்பிடும்போதே அந்த கடவுள் ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒரு வாகனம் இருக்கும். அந்த வாகனமாக பயன்படக்கூடிய அந்த விலங்கினத்தையே நம்ம வந்து சாமியாக கும்பிடுறோம். சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் நடித்த படிக்காதவன் படத்தில் பார்த்தீங்கன்னா வாகனத்தோட பேசுவார், ஸ்டார்ட் ஆடி லட்சுமி அப்படின்னு சொல்லுவார்.
ம் ம்
நடிகர் தனுஷ் நடித்த பொல்லாதவன் படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பைக்கோட அவருக்கு ஒரு கனெக்ஷன் இருக்கும்.
<laughs>
இதெல்லாம் உண்மையானா உண்மைங்கய்யா. என்னோட கிளைண்ட் ஒருத்தங்க, சார் நீங்கள் எப்போ கார் வாங்கணும்னாலும் ஃபுல் கேஷ் கொடுத்து வாங்குங்க, அது உங்களுக்கு வெற்றியை தரும் அப்படின்னு. உங்களுடைய கர்மா தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆக்டிவேட் பண்ணும். கார் வந்த நேரம் நம்ம வீட்டில் எல்லாமே சந்தோஷமாக மாறுது. ரொம்ப நாளாக மாப்பிள்ளை தேடிட்டு இருந்த ஒரு விஷயம் வந்து இப்போ வந்து மாப்பிள்ளை கூடி வருது பொண்ணுக்கு. காரை அந்த குடும்பமே சேர்ந்து சந்தோஷமாக அனுபவிக்கிறாங்க. அந்த காரும் இவங்க வந்ததுக்கு அப்புறம் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இவங்க உணர்றாங்க. உங்கள் ஜாதகத்தில் வாகன யோகம் இருக்கா, வாகனம் எந்த மாதிரி வாகனம் வாங்கணும், எப்படிப்பட்ட அமைப்பில் வாங்கணுங்கிறதெல்லாம் உங்கள் ஜாதகமே தெளிவாக சொல்லும்.
உலகெங்கிலும் இருக்கும் Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கமும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களும். தேடல் என்பது உள்ளவரை வாழ்வில் ருசி இருக்கும்பாங்க. ஆனால் jothidam ஜாதகம் பார்த்து தேடல் இருந்துக்கிட்டுன்னா வாழ்க்கையில் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, ஒருத்தர் சொல்கிறதுக்கு இன்னொரு சொல்கிறதுக்கு நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அதெல்லாம் வேறு. உங்களுக்கு உங்களுக்கான ஜோதிடர் பிறந்து விட்டார், பார்த்து கொண்டிருக்கிறார். அவரை என்றைக்கு நீங்கள் நேரில் சந்திக்க போகிறீங்களோ அன்றைக்கி உங்கள் பிரச்சனை தீர்ந்துடும். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஜோதிடர் அமைவார். அவர் என்ன மாதிரி ஜோதிடர்னா உள்ளதை உள்ளபடி சொல்வார். இப்படி தாங்க உங்கள் ஜா ஜாதகம் சொல்லுது, உங்கள் ஜாதகத்துக்கு இந்த நேரத்தில் சொன்னால் தாங்க பலன் கிடைக்கும். நீங்கள் அர்ஜென்ட் பண்ணுறீங்கன்றதுக்காக நான் சொல்லிட முடியாது. சிலருக்கு உடனடியாக சொல்ல வேண்டிய காலகட்டங்களை நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு தன்னுடைய எடுத்துக்கிட்ட துறையை மிகச்சரியாக கையாண்டு வரும் அதிர்ஷ்ட ஜோதிடர் அகில் சித்தார்த் அவர்கள் தான் இன்றைக்கும் நம் நிலையத்தில் தன் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறார். அவரை உங்களின் சார்பில் வணங்கி வரவேற்போம். ஐயா வணக்கம். ஐயா, உங்கள் அனுபவத்தை கொஞ்சோண்டு சொல்லுங்க ஐயா.
வணக்கங்க ஐயா. நிச்சயமா
உங்கள்கிட்டேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் என்ன விஷயங்கள் கேட்டாலும் வாழ்க்கை சார்ந்து என்ன நிவர்த்தி வேணுமோ அதை யாருக்கு கொடுத்துருக்கீங்களோ, ஐயா இந்த விஷயத்துக்காக என்கிட்ட வந்தார், இதை செய்ய சொன்னாங்க, என் மாறிச்சு வாழ்க்கை. சரி, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்றதை அனலைஸ் பண்ணும்போது அவருக்கு சொன்ன மாத்திரையை நானும் சாப்பிட்டு பார்த்தேன்னா அது என்றைக்குமே வலிக்காது.
நிச்சயமா
என்ன ஒரு ஆறுதல் தரலாமே ஒழிஞ்சு வியாதி முழுமையாக குணப்படுத்த முடியாது. அந்த காலத்தில் எல்லா தெய்வங்களும் ஒரு ஒரு வாகனங்களோடு இருக்கும். இந்த தெய்வத்துக்கு இந்த வாகனம் சொல்லி சொல்லி சிவனுக்கு வந்து காளையை சொல்லுவாங்க.
நிச்சயம், நிச்சயமா, நிச்சயமா.
அது ஒரு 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 வாகனம். இப்போ மனுஷன் வந்து வாகனத்து இல்லாமல் ஒரு எங்கேயுமே பயணிக்கிறது இல்லை.
கண்டிப்பா.
இரண்டு சக்கர வாகனம் அவசியம், நான்கு சக்கர வாகனம் அத்தியாவசியம்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் சொன்னீங்க இன்றைக்கி காலையில் நான் மூணு மணி நேரம் பயணித்து வந்தேன், நான் அந்த அளவுக்கு டிராஃபிக் ஆயிடுச்சு.
ஆமா, ஆமா. நிச்சயமா.
வாகனத்தை விட்டு வாழ்க்கையை யோசனை பண்ண முடியல.
கண்டிப்பா.
யாருக்கெல்லாம் வாகனம் பலம் சேர்க்கும், யாருக்கெல்லாம் பிரச்சனை ஏற்படுத்துன்ற விளக்கங்கள் சொல்லுங்க.
நிச்சயமாங்க. வாகனம் அப்படிங்கிறது நீங்க சொன்ன மாதிரி கடவுள்களுக்கே எல்லாருக்கும் வாகனம் உண்டு. இப்போ வாகனம் வந்து எந்த அளவுக்கு ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அம்சமா இருந்தா அதை நம்மளுடைய புறா நம்முடைய புத்தகங்கள்லையும் நம்முடைய கதைகள்லையும் புராணங்கள்லையும் வந்து அதில் குறிப்பிட்டிருக்காங்க. கடவுளோட ஒப்பிடும் போதே அந்த கடவுள் ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒரு வாகனம் இருக்கும். அந்த வாகனமாக பயன்படக்கூடிய அந்த விலங்கினத்தையே நம்ம வந்து சாமியாக கும்பிட்றோம். மூஞ்சுரா இருக்கட்டும், எருமையாக இருக்கட்டும், மயிலாக இருக்கட்டும்.
மை மயிலாக இருக்கட்டும்,
ஸோ அதனால கடவுள்களுக்கே வாகனம் வந்து இன்றியமையாத ஒரு விஷயமா இருக்கும்போது நந்திய நிச்சயமா.
சிவனை பார்க்க முடியலன்னா நந்தியை பார்த்து செய்தியை சொல்லிட்டு போயிடறாங்களே.
அப்போ மனிதர்களுக்கும் வாகனத்துக்கும் நேரடியாக ஒரு தொடர்பு இருக்குங்கய்யா.
ஆ
நிறைய திரைப்படங்களை உதாரணத்துக்கு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் நடித்த படிக்காதவன் படத்தில் பார்த்தீங்கன்னா வாகனத்தோட பேசுவார், லட்சுமி லட்சுமி லட்சுமின்ட்டு.
ம் ஆமாம் ஆமாம்.
அது ரொம்ப பிரபலம். ஸ்டார்ட் ஆடி லட்சுமி அப்படின்னு சொல்லுவார்.
ம் ம்
ஒரு தப்பான இடத்துக்கு போகும்போது ஸ்டார்ட் ஆகாமல் இருக்கும்.
ம்
சரியான மனிதர்கள் வந்து உட்காந்தோடனே ஸ்டார்ட் ஆகும்.
ம்
இதெல்லாம் ரொம்ப பிரசித்தி பெற்றது. அப்புறம் நடிகர் தனுஷ் நடித்த பொல்லாதவன் படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பைக்கோட அவருக்கு ஒரு கனெக்ஷன் இருக்கும்.
<laughs>
ஒரு கன் ஷூட்டிங் நடக்கும்போது கரெக்டாக அவருடைய பேண்ட்டை வந்து அந்த பைக் வந்து இழுக்கும். ஒரு குனிவார். இவர் குனிஞ்ச நேரத்தில் அவர் நின்று இருந்ததானே அவருடைய உயிரை காப் உயிர் போயிருக்கும்.
உயிரை காப்பாற்றி விடுங்க.
அந்த நேரத்தில் உயிரை காப்பாற்றக்கூடிய இதெல்லாம் வந்து இதெல்லாம் உண்மையானா உண்மைங்கய்யா.
அது நீங்கள் காப்பாற்றின விஷயங்கள் சினிமாவில் பார்த்துருக்கோம். சில பேர் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது அம்மாவை தொந்தரவு பண்ணி அப்பாவை தொந்தரவு பண்ணி வாகனங்கள் வாங்கி வாழ்க்கையே வீண முடிச்சுக்கிட்ட தருணங்களும் இருக்குது. அதுக்கும் ஒரு வாகனம் தானே காரணமாக இருந்தது.
நிச்சயமா. ஒரு நாணயத்தோட இரண்டு பக்கம் மாதிரி தான் வாகனத்தை ரொம்ப ரொம்ப சுலபமாக டேக் it for கிராண்டடாக நம்ம அணுகிடக்கூடாது. என்ன ஒரு வாகனம் வாங்குகிறோம், நம்ம போய் ஒரு ஒரு பொருள் வாங்குற மாதிரி தான் வாகனமோ? ஐயா, பொருட்களுக்கு உயிர் இருக்குது. என்னை கேட்டால் நான் அப்படி தான் சொல்லுவேன். பொருட்களுக்கு ஸ்பரிசம் இருக்குது.
ம்
என்னை கேட்டால் நான் அப்படி தான் சொல்லுவேன். நீங்கள் ஒரு ஒரு நீங்கள் ஒரு பரீட்சை ஹாலுக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்ன பின்ன அனும அனு அறிமுகம் இல்லாத ஒரு இடத்துக்கு தான் பரீட்சை ஹாலுக்கு போக போகிறீங்க. அப்போ அந்த பரீட்சை ஹாலுக்கு முன்கூட்டியே போகணும். அந்த மேஜை இருக்கும் இல்லையா, நீங்கள் எக்ஸாம் எழுத போகிற மேஜைக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே அந்த ரூமுக்குள்ளே போயிட்டு அந்த மேஜை அந்த இருக்கையோடு உட்கார்ந்து அந்த ஸ்பரிசத்தை கொஞ்சம் அனுபவிச்சு உங்களுடைய சரி ஸ்பரிசத்தை வந்து அந்த மேஜைக்கு கொடுத்து அந்த மேஜையும் நீங்களும் கொஞ்சம் பேசி பழக்கப்படுத்திக்கிட்டு, ஏய் இந்த எக்ஸாம் நல்லபடியாக எழுதணும், உன் மீது வச்சு தான் எழுத போகிறேன். கேட்பதற்கு நகை ஒரு நகைச்சுவையாக இருந்தாலும் ஒரு உணர்வுபூர்வமாக அது உண்மைங்கய்யா.
அந்த எக்ஸாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா அந்த இதை தொட்டு கும்பிட்டு வர்றது. இன்றைக்கும் நிறைய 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 ஒவ்வொரு கேமராமேனுமே அந்த கேமரா தொட்டு வணங்கிட்டு தான் அந்த கேமரா அதை ஓப்பன் பண்ணி வேலையை ஒர்க் ஆரம்பிப்பாங்க. மேக்கப் ஆர்டிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மேக்கப் சாதனங்களை தொட்டு கும்பிட்டுட்டு தான் மேக்கப் போட ஆரம்பிப்பாங்க. அந்த ஆர்டிஸ்ட்டும் அந்த மேக்கப் மேனுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு வணக்கம் சொல்லிட்டு தான் தொட்டு கும்பிட்டுட்டு தான் அந்த மேக்கப்பில் உட்காருவாங்க. இப்படி அவங்க சம்மந்தப்பட்ட பொருட்களோட ஒன்றிணைஞ்சு தான் நம்ம வாழ்கிறோம். தமிழர் பண்பே அதுதான்.
இந்த கேட்டகரியில் நிறைய பேர் இருப்பாங்க.
ஆமாம்,
ஆனால் ஒரு சில பேர் முடியும் போது நன்றி சொல்லி முடிப்பாங்க.
நிச்சயமா,
இந்த பொருப்பை ரொம்ப சிறப்பாக முடிச்சு கொடுத்தேன், இணக்கமாக முடிச்சு கொடுத்தேன், நன்றி அந்த பொருளுக்கு சொல்லி முடிப்பாங்க. அதை.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. நான் போன இன்டர்வியூஸில் கூட சொல்லியிருப்பேன், சில பொருட்களை கையில் வச்சுருந்தோம்னா அது நம்மளை வழி நடத்தும்.
ஆ.
கேட்டை நட்சத்திரக்காரர்கள் வந்து குடை வச்சுக்கணும், திருவோண நட்சத்திரக்காரங்க வந்து ஸ்கேல் வச்சுக்கணும், இப்படி ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் பொருள் வச்சுக்கணும்.
ம்.
அப்போ பொருளுக்கே அப்படின்றபோது அதில் ரொம்ப உயர்வானது வந்து காரோ பைக்கோ வாகனமோங்கிறது தான். ஐயா, வாகனங்கள் வரும்போது அதில் நம்பர் பிளேட்டோடு தான் வருது.
ம்.
அந்த நம்பர்ஸ்க்கும் ஒரு வீரியம் இருக்குது. வாகனம் ஆஸ் it is, அந்த வாகனம் நம்பர் பிளேட்டை கூட நம்ம விட்டுருவோம்.
ம்.
வாகனமாகவே அது என்ன அமைப்பில் வருதுங்கிறது ரொம்ப முக்கியமானது.
ம்.
வாகனம் ஒருத்தருடைய வாழ்வா வாழ்க்கையில் ஒரு உயர்ந்துட்டாருங்கிற ஒரு கௌரவத்தின் சின்னமாக இன்றைக்கி மாறிடுச்சுங்கய்யா. ஒரு புது பைக்கா, அது செகண்ட் ஹேண்டா, புது காரா, செகண்ட் ஹேண்ட் காரா, ஆல்ரெடி யூஸ் பண்ணதா, இப்படி பல விஷயங்கள் இருக்குங்கய்யா.
ம்.
எல்லா ஜாதகமும் தனித்துவம் வாய்ந்தது. ஐந்து விரலும் ஒன்று போல் இல்லை. அப்போ இந்த வாகனம் அது வரக்கூடிய அமைப்பு அது என்ன மாதிரி விஷயத்தில் வருதுங்கிறதும் ஒருத்தருடைய ஜாதகத்தை பரிபூரணமாக அது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும்.
ம்.
ஐயா, ஒருத்தர் என்னுடைய கிளைண்ட் ஒருத்தங்க, அவருக்கு நான் எப்பவுமே சொல்லுவேன், சார் நீங்கள் எப்போ கார் வாங்கணுன்னாலும் அவசரப்படாதீங்க, பணம் சேர்த்துக்குங்க, அப்படியே ஃபுல் கேஷாக கொடுத்து வாங்குங்க.
ம்.
உங்களுக்கு இன்ஸ்டால்மெண்ட்டும் ஆகாது, பழைய வாகனங்களும் உங்களுக்கு ஆகாது. ஃப்ரெஷ்ஷாக பணம் கொடுத்து வாங்குங்க.
ஷோரூம்லேருந்து எடுக்கணும், ஃபுல் கேஷில் எடுக்கணும்.
ஷோர் ஃபுல் கேஷ் எடுங்க, no instalment, no E M I, full cash கொடுத்து வாங்குங்க, அது உங்களுக்கு வெற்றியை தரும் அப்படின்ட்டு.
அந்த கேஷ் நம்ம ஜுவல் லோன் வச்சு அதை எடுத்துக்கலாம். நீங்கள் வண்டிக்கு மட்டும் லோன் போடக்கூடாது.
ஆமாம் ஆமாம், அந்த காசை நீங்கள் வேறு எப்படி வேணால் பயன்படுத்தி எப்படி வேணால் நீங்கள் சேர்த்துருக்கலாம், சோர்ஸ் வேணால் பண்ணிருக்கலாம்.
சோர்ஸ் எப்படி வேணால்
பட் கடையில் அந்த ஷோரூமில் நீங்கள் வந்து இஎம்ஐ போடக்கூடாது, இன்ஸ்டால்மெண்ட் பண்ணக்கூடாது.
கேஷ் கொடு.
ஃபுல் கேஷ் என்னவோ அதை கொடுத்து அந்த தேதியில் அந்த மெக்கானிக்கு அந்த ஷோரூம் பசங்க எல்லாருக்கும் நல்லா ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஸ்வீட்ஸ்லாம் வாங்கி கொடுத்துட்டு நல்லா அப்படி லாவிஷாக ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படி எடுத்துருவாங்க.
ம்.
அதுதான் பைக்கோ காரோ அது வந்து உங்களுக்கு வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லிட்டேன். சார் என் மனசில் உள்ளதை அப்படியே சொல்கிறீங்க. என் நண்பர்கள் என் மனைவி கூட வந்து ஏங்க இன்ஸ்டால்மெண்ட் போட்டால் வந்துட போகுது, எப்போ நீங்கள் பணம் சேர்த்து எனக்கு கார் வாங்குற ஆசையே இல்லாமல் போயிடும் போல் அப்படின்னு சொன்னேன். நம்ம வாங்குறதே மனைவிக்காகவும் குழந்தைங்களுக்காகவும் தான். அவங்களே வந்து கார் வாங்குற ஆசையே இல்லாமல் போயிருமேன்னு சொல்லி வருத்தப்படுறாங்களே சார், நான் என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, நான் அப்போ சொன்னேன், சார் இந்த மாதிரி உங்களுடைய கர்மா தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆக்டிவேட் பண்ணும். உடனடியாக மனைவி குழந்தைகளுக்காக தான் நம்ம காரே வாங்க போகிறோம். அவங்களே இஎம்ஐ கட்டி வாங்கு, இமீடியட்டாக நம்ம பயன்படுத்தணும்னு நினைக்கிற போது நம்ம எதுக்கு போய் காசு ஏற்றுக்கிட்டு இருக்கோம்னு நினைக்க வைக்கும் பார்த்தீங்களா? நீங்கள் அந்த மாதிரி போய் ஒரு காரை இன்ஸ்டால்மெண்ட்லேயோ இல்லை ஆல்ரெடி யூஸ்டு காரோ வாங்குனீங்கன்னா உங்கள் ஜாதகத்துக்கு மிகப்பெரிய ஒரு பாதகம் ஏற்படும். அதனால் தயவு செஞ்சு இல்லை இப்போ இருக்கிற காசுக்கு என்ன காரோ அதை ஃப்ரெஷ்ஷாக வாங்குங்க அப்படின்னு யோசிச்சுட்டு, இல்லை சார் என்னுடைய கனவு காரையே இன்னும் கொஞ்சம் தான் சேர்க்க வேண்டியிருக்கு, சேர்த்து நான் வாங்கிடுறேன் அப்படின்ட்டார்.
ஓ
சரின்ட்டு புது கார் வாங்கிட்டார் சார். ஃபுல் கேஷ் கொடுத்து வாங்கிட்டார். நீங்கள் சொன்ன மாதிரி மிச்ச பணத்துக்கு ஏதோ ஒரு ஏற்பாடு பண்ணி அவங்க இஎம்ஐ போட்டு வாங்க சொல்கிறாங்க, நீங்கள் புதுசு வாங்க சொல்கிறீங்க. எனக்கு இன்னும் கொஞ்சம் காசு தேவைப்படுது. அந்த இன்னும் கொஞ்சம் காசை வேறு சோர்ஸ் மூலமாக ரெடி பண்ணிவிட்டு புது கார் வாங்கிட்டேன். அது மனைவிக்கு கூட கொஞ்சம் வருத்தம், ஏன்னா அவங்க நகையெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி தான் வச்சுக்க. என்னங்க கார் இமீடியட்டாக வேணும்னு சொன்னேன், அதுக்கு நீங்கள் ஒன்று ஏன் நகையில கை வச்சுட்டீங்களான்ட்டு. இல்லைம்மா நான் கேஷ் கொடுத்து தான் வாங்குவேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டார். வாங்கின பிற்பாடு என்ன நடக்குது, ஒரு புது மனிதர் உள்ள ஒரு புது மனிதர் உள்ள குடும்பத்துக்குள்ளே வந்த மாதிரியே அந்த குடும்பத்துக்குள்ளே அது வரைக்கும் ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்திருக்கு சார்.
ஆ
ஒரு இறுக்கமான சூழல் இருந்திருக்கு. மனைவிக்கும் இருக்கும் குழந்தைகளுக்கும் இருக்கும், எல்லாமே செட் ஆகாமலே இருந்திருக்கு. இந்த புது காரு அவங்க இறுக்கத்தை உடைச்சிருக்கு.
ஓ
இவங்க இதை விட காஸ்ட்லியான விஷயங்கள்லாம் கூட வாங்கியிருக்கிறாங்க.
அதெல்லாம் திருப்தி இல்லை.
இந்த காரோடைய விலையை விட அதிகமான பொருட்செலவில் நகைகள் இல்லை வேற ஏதோ முக்கியமான விஷயங்கள்லாம் வாங்கியிருக்கிறாங்க. அதெல்லாம் தராத ஒரு சந்தோஷத்தை இந்த வாகனம் கொடுத்துருச்சுங்க.
ஆறு
அப்போது அவருடைய பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேடிக்கிட்டே இருந்திருக்காரு. மாப்பிள்ளை அமையவே இல்லைங்கய்யா.
ஆ
இந்த கார்னு உள்ள உள்ள வந்த உடனே, அது புது கார் வந்த உடனே இவங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்ததாக அங்கே ஒரு காட்சி அமையுது. அப்போ காட்சி அமைஞ்ச உடனே மாப்பிள்ளைகள் வர ஆரம்பிக்கிறாங்க. அவருக்கு மாப்பிள்ளை ஃபிக்ஸ் ஆகிற சூழல் வருது. அப்போ ஒரு புல்லட் ஒன்று ஏலத்துக்கு வருது. ஏலத்திலிருந்து வாங்கி வாங்கிக்கலாம் அப்படின்னு நண்பர் ஒருத்தர் இவருக்கு சொல்கிறார்.
ம்
நான் அவர்கிட்ட எப்பவுமே சொன்னேன், எந்த ஒரு வாகனமும் ஃப்ரெஷ்ஷாக வாங்கினா தான் உங்களுக்கு வெற்றி, இல்லைன்னா அது பிரச்சனையை கொடுக்குன்னு சொல்கிறேன். உடனே இவருக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன். இவர் சந்தோஷமாக இருக்கார். இந்த கார் வந்த நேரம் நம்ம வீட்டில் எல்லாமே சந்தோஷமாக மாறுது. ரொம்ப நாளாக மாப்பிள்ளை தேடிட்டு இருந்த ஒரு விஷயம் வந்து இப்போ வந்து மாப்பிள்ளை கூடி வருது பொண்ணுக்கு, இந்த கார் வந்த சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரை அந்த குடும்பமே சேர்ந்து சந்தோஷமாக அனுபவிக்கிறாங்க. அந்த காரும் இவங்க வந்ததுக்கு மாதிரி சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இவங்க உணர்றாங்க. சந்தோஷமான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்க மாதிரி இருக்குது. இதுக்கு இடையில தான் அவரோட இன்னொரு நண்பர் வந்து புல்லட் வண்டி வந்து ஏலத்துக்கு மிக கம்மியான விலையில வருது, நீ கண்டிப்பாக வாங்கிக்கணும். ஒரு கார் இவ்வளோ காஸ்ட்லியான கார் வாங்கிட்ட, கூடவே ஒரு நல்ல புல்லட் அப்படி வந்து நிற்கும் போது உன்னுடைய மகளை வந்து பொண்ணு பார்க்க வரவங்க வந்து உன் வீட்டுக்கு வரும்போது நல்ல புல்லட்டும் வச்சுருக்காரு, காரும் வச்சுருக்கிறாரு, இதுக்கு மேலே வேறு என்ன வேணும், அவங்கக்கிட்ட பணம் இருக்குது, அவங்க செல்வந்தர் தான் அப்படிங்கிறத காட்சிப்படுத்துறது தான் இந்த விஷயம்.
அடுத்து பையன் இருக்கான், பையன் ஓட்ட ஆரம்பிச்சிருவானே.
பையனும் ஓட்டுவான் அப்படின்னு பையனையும் ஒரு டிக்கெட் பண்ணுறார். நீ வாங்கிடலாம் அப்படின்னு அந்த ஃப்ரெண்டு சொல்கிறாரு. அவன் சொல்கிறான், அப்பா என்ன சொல்கிறாங்களோ அது படி பார்த்துக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டான். இப்போ இவர் என்கிட்ட வரார்.
ம்
சார் கார் வாங்கினதுக்கப்புறம் உண்மையிலே என் வீட்டில் இது வரைக்கும் நான் ஒரு மன அழுத்தத்திலேயே அந்த வீட்டில் இருப்பேன். இந்த கார் வந்தோடனே அந்த கார் வந்து ஒரு புது குழந்தை எங்கள் வீட்டுக்கு வந்த மாதிரி ஆயிடுச்சு. நாங்கள் எல்லாருமே ஹாப்பி ஆகிட்டோம். மாப்பிள்ளையும் அமைஞ்சிச்சு சார். இப்போ ஒருத்தர் வந்து வாங்கினா நீங்கள் தான் வாங்கணும், நான் ரெடி பண்ணிட்டேன் உங்களுக்கு தான் அப்படின்னு. அவர் அந்த தரகர் அமைப்பில் இருப்பார் போல். இதை வாங்குறது மூலம் அவளுக்கும் அவருக்கும் ஒரு காசு கிடைக்கும் போல். எனக்கு அவர் காசு கிடைக்கிறது அவருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாலும் இதை வாங்காமல் வேணாமாங்கிற ஒரு ஆன்சைட்டியாக இருக்குது, டவுட்டாக இருக்குன்னு சொன்னேன். நான் அவர் ஜாதகத்தையே பார்க்காம மறுபடியும் சொன்னேன், ஐயா பிரசன்னமாகவே நீங்கள் வந்த நேரத்தின்படி நான் வந்து ஜாமக்கோல் பிரசன்னம் போட்டு பார்த்தேன், இந்த இந்த வண்டி வந்துச்சுன்னா சம்பவங்கள் நடக்குங்கய்யா அப்படின்ட்டேன். சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் இந்த அளவுக்கு சொன்ன பிறகு நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாருங்கய்யா. கிளம்பி ஒரு மணி நேரம் கழித்து எனக்கு ஃபோன் பண்ணுறார். நான் கீழே விழுந்துட்டேன் வர வழியில், முட்டியில் வந்து அடிபட்டு நான் வந்து இப்போ ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு தான் நான் வீட்டுக்கு போயிட்டுருக்கேன்.
உங்களை பார்த்துட்டு போகும்போது
என்னை பார்த்துட்டு போகும்போது அவர் இன்னும் வீட்டுக்கே போகலை. ஹாஸ்பிட்டலில் அவருக்கு அவர் வந்து ஒரு வண்டியில் வந்திருக்கிறாரு. அவரும் அவர் நண்பரும் வந்தாங்க. நண்பருடைய பைக்கில் அவர் பின்னாடி உட்காந்து வந்திருக்காரு. கீழே விழுந்துட்டார், முட்டியை அடிபட்டு முட்டியிலேருந்து ரத்தம் வந்து கட்டு போட்டுட்டு இப்போ ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளம்பி இப்போ அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனால் எந்த ஏலத்துலேருந்து பைக் இருக்குன்னு சொன்னாங்களோ அந்த பைக்கு அந்த வீட்டில் நிற்கிது. அப்பா சொல்கிறபடி நடந்துக்குங்க, அப்பா என்ன சொல்கிறாங்க நடந்துக்கிறாங்கன்னு சொன்ன பையனை கூட்டிகிட்டு போய் வண்டி எடுத்து வந்து வச்சுட்டார்.
வண்டி எடுத்து கொண்டாந்து நான் அப்பாட்ட பேசிக்கிறேன், நான் எடுத்துக்கிறேன்.
நான் அப்பாட்ட பேசிக்கிறேன், இன்றைக்கி தான் ஏலம், இதை விட்டு அப்புறம் எப்போ இந்தா வச்சுக்கோங்க, நீங்கள் பணத்தை கூட அப்புறமா கட்டி எடுத்துக்கோங்க, என்னோட இன்ஃப்ளூயன்ஸ் எடுத்து வச்சுட்டேன் இந்த வண்டின்னு வச்சுட்டார். இதே என்ன போட்டு என்னடா இது, இந்த வண்டி என்னடா புல்லட்டு அப்படின்னு கேட்டால், அப்பா அவர் நான் அவர் வந்தாருப்பா, நீங்கள் எங்கன்னு கேட்டேன் கேட்டார், நீங்கள் வந்து வெளில போயிருக்கீங்கன்னு சொன்னேன்.
அப்பா பேசுறது தயாராக வராரு, காலில் முண்டாசு கட்டிக்கிட்டு.
இல்லை ஏலம் இப்போ பத்து மணிக்கு ஸ்டார்ட் ஆகிடும், அப்பா எங்கே, அப்பா இல்லைன்னா போயிட்டு போகிறாரு, நீ வா, ஒரு ரெண்டு மணி நேரத்தில் கையெழுத்து போடணும், நான் வந்து பணம் கட்டாமலே கொண்டு வந்து வச்சிடுறேன், நீங்கள் அப்புறமா பணத்தை கட்டிங்க, உங்களுக்கு தான் சொல்லி வச்சுட்டு போயிட்டாருப்பா, என்னப்பா? ஆஹா, நான் அங்கே ஜோசியரை பார்த்துக்கிட்டு இருக்க நேரத்தில் கரெக்டாக வண்டி இங்கே வந்திருக்கு, அங்கே பார்த்துட்டு வந்து நான் கீழே விழுந்துட்டேன், இது என்னப்பா இது பெரிய கொடுமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஐயா உண்மை, நீங்கள் எந்த வண்டி பழைய வண்டி வாங்கக்கூடாதுன்னு சொன்னீங்களோ அந்த வண்டி இப்போ என் கார் பக்கத்தில் நிற்கிது, சென்டர் ஸ்டாண்ட் போட்டு. அது என்னமோ நல்ல வண்டியாக தாங்க இருக்குது, பட் எனக்கு முட்டிக்கால் அடிபட்டுருச்சுங்கய்யா. அடுத்து கொஞ்ச நாளில் அந்த கூடி வந்த மாப்பிள்ளையும் இது வாங்குறாங்க, பின் வாங்குறாங்க. ரொம்ப கவலைப்பட்டு இப்போ இதை எப்படி டிஸ்போஸ் பண்ணுறது, வாங்கி வச்சுட்டு போயிட்டாங்க. சரி இப்போ இதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறப்ப நான் என்ன சொல்கிறேன், ஐயா உங்களுக்கு அடிபடணுங்கிறது விதி. நான் அதை வாங்கிறாதீங்க, அதை முறை முறைப்படி அவர்கிட்ட வேணான்னு சொல்லுங்கன்னு நான் அன்னி அன்றைக்கே நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா அவர் உங்களை தவிர வேற ஒரு கிளைண்ட்டை பார்த்துருப்பார்.
ம்.
நீங்கள் தாமதப்படுத்த தாமதப்படுத்த உங்ககிட்ட வந்து வச்சுட்டார். அப்போ நீங்கள் துரிதமாக செயல்படலை, அதான் காரணம்.
ம்.
இப்போ முட்டி அடிபட்டு உட்காந்துருக்கீங்க, மாப்பிள்ளையும் கூடி வந்த மாப்பிள்ளையும் பின் வாங்குறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து கோச்சார கிரகம் வந்து அவங்களோட பிறப்பு ஜாதகத்தில் இருக்கிற ஒரு கிரகத்தோடு வந்து ஏறுங்கய்யா. அப்போ வந்து இவங்களுக்கு வந்து அந்த தேவையற்ற விஷயங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து நடக்கும். அப்போ நான் பதட்டமாக சொல்வேன், ஐயா கோச்சார கிரகம் உங்களுடைய பிறப்பு ஜாதக கிரகத்தோடு ஏறுது, நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய சூழல். தயவு செஞ்சு எந்த பழைய வாகனத்தையும் நீங்கள் உள்ளே கொண்டு வந்து உங்கள் வாழ்க்கையில் சேர்த்துடாதீங்க. புது வண்டி தான் வரணும். இதே புல்லட் நீங்கள் புதுசாக வாங்கிக்கிங்க, காரே வாங்கிட்டீங்க, இன்னொரு புல்லட் வாங்க முடியாதா அப்படின்றத சொல்லியாச்சும் அவரை ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்குள்ள அவரை டிலே பண்ணால் இது நடந்துருச்சுங்க. இப்போ இது நடந்ததுக்கப்புறம் நிவர்த்தின்னு ஒன்று இருக்குது. அந்த நிவர்த்திக்கு ஒரு கோயில் சொன்னேன். அந்த கோயிலுக்கு ஒரு குடும்பத்தோட போகணும். குடும்பத்தோட போனிட்டு வந்ததுக்கு அப்புறமா இந்த வாகனம் அவர் விட்டு போகும்.
ஓ!
இந்த வாகனம் அவர் விட்டு போனதுக்கு அப்புறமா விலகி சென்ற மாப்பிள்ளையோ இல்லை அதை விட சேர்ந்த மாப்பிள்ளையோ உங்களை நோக்கி வருவாங்க. கவலைப்படாதீங்க, உங்கள் பொண்ணுக்கு நல்லபடியாக திருமணம் நடக்கும் அப்படிங்கிற உறுதிப்பாடு கொடுக்குறேன். ஆனால் என்னன்னா அது மலைக்கோயில், இவருக்கு அடிபட்டதோ முட்டியில். அப்போ முட்டீர் காயத்தோடையே அதை வந்து மேலே ஏற ஏற இங்கே ரத்தம் கசிய கசிய மேலே ஏறி அங்கே இருக்க பகவானை தரிசிச்சுட்டு கீழே வந்துட்டாருங்கய்யா.
ம்.
வந்த பிற்பாடு அது இதெல்லாம் வந்து கேட்கறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இறங்கி வீட்டுக்கு வர வழியிலேயே அந்த கா புது காரில் தான் வர்றாங்க போகிறாங்க. அந்த இவர் ஃபோன் பண்ணுறாரு, நீங்கள் இன்னும் அந்த பணத்தை கட்டலை போல், அதனால் வேற ஒருத்தர் கை மாற்றி விட போகிறேன், நான் வீட்டுக்கு வந்தேன், வீடு பூட்டி இருக்குது, எங்கே போனீங்க எல்லாரும், நான் அந்த வண்டியை எடுத்துகிட்டு போக தான் வந்திருக்கேன், சாமி நல்லா இருப்ப, நாங்கள் அதை வந்துக்கிட்டு தான் இருக்கோம், நீ வ நாங்கள் வந்துடுவோம், நீ அந்த சா அந்த பூட் அந்த பைக் சாவியை நான் தர்றோம், தயவு செஞ்சு எடுத்துகிட்டு போயிருங்க அப்படின்ன உடனே அவர் வர்றாரு, சாவியை ஒப்படைக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
அந்த புல்லட் அவர் வீட்டை விட்டு போகுது.
ம்.
அப்போவும் அவர் என்ன பண்ணுறாரு, அந்த வாகனத்தின் மீது அவருக்கு எந்த கோபமும் இல்லை, நீ வேற எங்கேயாவது போய் நல்லா இரு, என்கிட்ட வந்து நானும் சிரமப்படுறேன், உன்னை உன்னையும் நான் வரவேற்கக்கூடிய அமைப்பில் இல்லை அப்படின்னு அந்த அந்த புல்லட்டை வணங்குறார். ஏன்னா இவர் வாகனத்தையே சாமியை பார்க்கக்கூடிய ஒரு மனப்பான்மை இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் தான். அதை வணங்கி அனுப்ப இவருக்கு இந்த சம்பவங்கள் எதுவுமே தெரியாது அந்த நண்பருக்கு. நம்ம புல்லட்டு கொடுத்தோம், அவங்க பணம் கட்டாமல் அது வேற கை மாறுது அப்படின்னு சொல்லிட்டு கை மாத்துறாங்க. கை மாற்றினவுடனே எந்த மாப்பிள்ளை பின் வாங்கினாங்களோ, இதெல்லாம் ஒரு சீக்வன்ஸாக செயின் ரியாக்ஷன் மாதிரி நடக்குதுங்கய்யா. அவங்க என்ன சொல்கிறாங்க, சார் நீங்கள் வந்து அன்னைக்கு பேசுனதில் இது எனக்கு கொஞ்சம் உடன் உடன்பாடு இல்லாமல் இருந்துச்சு, ஆனால் இதுக்கு நீங்கள் காரணம் இல்லை, வேறு ஒரு சம்பவம் தான் காரணங்கிறது எங்களுக்கு தெரிய வந்துச்சு. ஒரு மனஸ்தாபத்தில் தான் நாங்கள் வந்து இதை அப்புறம் யோசித்து சொல்கிறோன்னு சொன்னோம். அன்னைக்கு எங்கள் சைடில் இருந்தவர் தான் பிரச்சனை. ஏன்னா மாப்பிள்ளை பொண்ணு வீட்டில் வந்து யாராவது ஒருத்தர் பிரச்சனை கிளப்புவாங்க. நாங்கள் நினச்சோம் நீங்கள் தான் அந்த மாதிரி தப்பாக பேசிட்டீங்கன்னு. இல்லை இல்லை, எங்கள் ஆள் தான் ஒருத்தர் பிரச்சனை பண்ணியிருந்திருக்காரு, இதுதான் எங்கள் மனஸ்தாபத்துக்கான காரணம், இனி இந்த மாதிரி பிரச்சனை. இவங்களுக்கு என்னென்னா, என்ன இது ஒரு வண்டி வந்து இத்தனை மாயாஜாலங்கள் நடத்துமா, இத்தனை காட்சி மாற்றங்கள் நடத்துமா?
<laughs>
அதாவது அவர் சொல்றாரு, அவர் சொன்ன இன்னும் ஞாபகம் இருக்கு. இவங்க கார்ல அந்த மலை கோயிலேருந்து வரும்போது இவர் கால் பண்றாருல்ல, இந்த வண்டி போன பிறகு அந்த மாப்பிள்ளை வீட்டுல இருந்து கால் வருது. இவங்க பையனே சொல்றான், அப்பா மாப்பிள்ளை வீட்டுல கால் வருது, நீங்க வேணா எடுங்க, அவங்க நமக்கு ஓகே சொல்லுவாங்க பாருங்க அப்படின்றாராம். டேய் இல்லடா, அவங்க தானே நேற்று வந்து தப்பா பேசிட்டு போனாங்க, பயமா இருக்குடா ஃபோன் எடுக்கிறதுக்கு. எடுங்கப்பா, பாசிட்டிவாக தான் இருக்கும், வண்டி தான் போயிடுச்சுல்ல. எடுத்தா இவங்க இந்த மாதிரி பேச லவுட் ஸ்பீக்கர் போட்டு பேசியிருக்காரு, எல்லாருக்கும் சந்தோஷம். சரின்ட்டு அடுத்து மறுபடியும் ஒரு கால், சார் என்ன சார் மாயம் இது, வண்டி வரும்போது ஒரு பிரச்சனை, போகும்போது ஒரு விஷயம், திருப்பி மலை கோயில் போயிட்டு வந்து ஒரு விஷயம், இதெல்லாம் எப்படி சார் நீங்கள் எடுக்கிறீங்க? என்கிட்ட எல்லாருமே அப்படி எந்த ஜோதிடர்கிட்டையும் அந்த கிளைண்ட் வந்து அந்த அனுபவிச்சதுக்கு அப்புறமா அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த அமைப்பை கேட்க ஆசைப்படுவாங்க. உன் இதில் வந்து ஒளிவு மறைவுகளே இல்லை சார். நம்மளுடைய பிறப்பு ஜாதகம், கோச்சார கிரகங்கள். பிறப்பு ஜாதகங்கிறது நீங்கள் பிறக்கும் போது அந்த டைமில் நவகிரகங்களும் எந்தெந்த இடத்துல இருந்துச்சுங்கிறது உங்கள் ஜாதகமாக வரும். அப்புறம் நம்ம காலப்போக்கில் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் சனி ஒரு இடத்துலையும் குரு ஒரு இடத்துலையும், இப்போ இப்போ அடுத்து சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு பயிற்சிலாம் வரப்போகுது இல்லைங்களா? அப்போ அந்த கோச்சார கிரகங்களும் நம்மளுடைய பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்களும் கிளாஷ் ஆகும்போது நிச்சயமாக அது வந்து இப்போ பிரச்சனையவோ ஒரு மாற்றத்தையோ, நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்கும். இப்போ அவருடைய பிறப்பு ஜாதகத்துக்கும் இப்போ கோச்சார கிரகத்துக்கும் பிரச்சனை இருந்துச்சு, அவர் அனுபவிச்சிட்டாரு. ஸோ அதன் அடிப்படையில் தான் நம்ம பலன்கள் மாறும், பிரசனங்கள் மாறும். அப்போ அந்த ஜாதகத்தை நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணி உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு வந்து வாகனத்தால் என்ன வாகன யோகம் இருக்கா, வாகனம் எந்த மாதிரி வாகனம் வாங்கணும், எப்படிப்பட்ட அமைப்பில் வாங்கணுங்கிறதெல்லாம் உங்கள் ஜாதகமே தெளிவாக சொல்லும். அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதன்படி நடந்தால் தான் வெற்றி கிடைக்கும். இப்போ இந்த புல்லட் போச்சு இல்லைங்க, இதான் இதுதான் அந்த அவருடைய குழந்தை மனசுக்கு ஒரு நல்ல விஷயம். அவங்க பையன் சொல்கிறான், டேய் எனக்கு என்னவோ நம்ம வீட்டுக்கு நம்ம வீடு ஐயா வாகனத்தையே கடவுளாக பார்க்குறது, அவர் வாழ்கிற வீட்டை எப்படி பார்ப்பாரு? எனக்கு என்னவோ நம்ம வீடு வந்து புல்லட் கே கேட்டிருக்கும் போல.
ம் ம்
ஒரு வீட்டுக்கு ஒரு புல்லட் வந்துட்டு அது இந்த மாதிரி பிரச்சனை வெளில போன சங்கடமா இருக்கு, வாங்கினது வாங்கிட்டோம், புதுசாக வாங்கிடுவோம் அப்படின்னு சொன்னோடனே அவங்க மனைவி கூட சொல்கிறாங்களா, என்னங்க இப்போ தான் ஒரு புல்லட் வந்து பிரச்சனையாச்சு.
புதுசாக வாங்கிடுவோம், ம்
இல்லைம்மா எனக்கு நல்லா புரியுது, பழைய வாகனம் தான் நம்ம வீட்டுக்கு ஆக மாட்டேங்குது, புது வாகனம் நம்ம வெற்றியை தான் கொடுக்குது, புது கார் வெற்றியை கொடுத்துச்சுல, பொண்ணோட விசேஷமும் அதுவுமா நம்ம அப்படியே ஒரு புல்லட்டை வாங்கிடுவோம், பையன் இருக்கான் அதனால நமக்கு நல்லா இருக்கும்ப்பா அப்படின்னு சொன்னா, உண்மையிலே புல்லட் வந்தோடனே அந்த கல்யாண வேலை இன்னும் துரிதமாக நடந்து இன்னும் துரிதமாக நடந்து.
ம்
ஏன்னா அந்த காட்சி ஞாபகம் இருக்கு, அந்த பொண்ணோட ரிசப்ஷனுக்கு என்ன அழைச்சிருந்தாரு. அந்த பொண்ணோட ரிசப்ஷன்ல அந்த பொண்ணுக்கு ஒரு புது கார் வாங்கியிருக்காரு.
ஆ
நல்லா கவனிக்கணும். பொதுவாக ரிசப்ஷனுடைய வாசல்ல அந்த பொண்ணுடைய அந்த சீர் சீரா வச்சிருக்க காரை தான் அலங்கரிச்சு வைப்பாங்க.
ஆமாம்.
இவருடைய இவருடைய திருமணம் வைபவத்தை பற்றி என்னால் மறக்கவே முடியாது சார். சென்னையின் மிக பிரபலமான ஒரு திருமண மண்டபத்தில் அவருக்கு திருமணம் அரேஞ்ச் பண்ணியிருந்தார் அவரோட பொண்ணுக்கு. அப்போ அந்த வராண்டால வந்து மொத்தம் மூணு வெஹிக்கிள் நிற்குது, மூணு வாகனங்கள் நிற்குது. ஒன்று அந்த பொண்ணுக்கு சீதனமாக கொடுக்கறதுக்கு இவர் வாங்கி வச்சிருக்கிற புது வாகனத்துக்கு அந்த டெக்கரேஷன்லாம் பண்ணி மணப்பெண் மணப்பெண் மணமக்கள் பேர்லாம் போட்டு வச்சிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டில் வாங்கின புது காரு புது புல்லட்டும் அதே அலங்காரத்தை நிற்குது. நான் கேட்டேன், என்ன சார் மாப்பிள்ளைக்கு எல்லாத்தையும் கொடுக்குறீங்களா? நீங்க வேற, அது மாப்பிள்ளை பொண்ணுக்கு, இவங்களும் தானே புது ஜோடி, இப்போ அவங்க புது ஜோடின்றாரு. கார் தான் மாப்பிள்ளை, புல்லட் தான் பொண்ணு அப்படின்ற மாதிரி அவங்களும் நல்லா இருக்கணும் சார். இப்ப ஒரு வீட்டுல ஒருத்தருக்கு விசேஷம்னா எல்லாரும் தான் ட்ரெஸ் எடுத்துக்குவோம். அது மாதிரி இவங்க அலங்காரம் பண்ணிக்கும் போது இவங்களும் தான் சார் புது ஆட்கள், புது காரு, இது புது புல்லட்டு, என்ஜாய் அப்படின்னு உடனே அதை பார்த்து யாருக்குமே பொறாம வரல சார். அது ரொம்ப அழகான விஷயம். இந்த கார் விஷயமும் இந்த புல்லட் விஷயமும் அவருடைய நெருங்கிய நண்பர் எல்லாருக்குமே தெரியும். அப்ப அந்த மனுஷன் கார் எவ்வளவு நேசிக்கிறாரு. இப்ப இந்த புதுசா ஒரு குடும்பம் வருது இல்ல சார், இதெல்லாம் வந்து அந்த குடும்பத்தின் மீது அவங்களுக்கு ஒரு பெரிய பற்று ஏற்படுது. எப்படின்னா ஒரு ஒரு காரையும் பைக்கையும் கூட நேசிக்கக்கூடிய ஒரு மனிதர் நம்ம பையனை எப்படி பார்த்துப்பாங்க அப்படி இந்த மாப்பிள்ளை வீட்டார்.
ம் ம்
ஸோ ஒரு புது உறவே இந்த வாகனத்தை வச்சு அவங்களுக்கு இன்னும் இன்னும் அன்பா வருதுங்க சார். நான் ரொம்ப ரொம்ப சொல்றேன், ஜாதகத்துக்கும் நீங்கள் வாங்கக்கூடிய வாகனத்துக்கும் மிக மிக நெருங்கிய நேரடி தொடர்பு இருக்கு. அதனால ரொம்ப ஈஸியா நீங்க அணுகிறாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தான் நீங்க வாகனம் எடுக்கணும்.
இப்படி இருக்கிற வாழ்க்கையை புரட்டி மேலேயும் போடும், புரட்டி கீழேயும் போட்டும் நிச்சயமாக.
கண்டிப்பா, நிச்சயமா.
நீங்கள் சொல்கிற மாதிரி தான் வாகனத்தை ரசிக்கிறவங்க, ஒரு உறுப்பினராக நினைக்கிற ஒரு நபர், உங்களுக்கே தெரியும் எல்லா பெட்ரோல் பங்கோட ஷெல் பெட்ரோல் பங்கில் கொஞ்சம் ரேட்டு கூட, ஆனால் அதனோட குவாலிட்டியே வேறு.
ஆமா ஆமா ஆமா.
நம்ம ஒரு சில ஸ்பெஷல் ஹோட்டலில் போய் தேடி சாப்பிட்ற மாதிரி.
உடனே போனோடனே உங்க வாகனம் சுத்தப்படுத்துவாங்க.
ஆமாம், அந்த வண்டிக்கிட்ட சொல்லுவாராம், வீட்டில் ஃபங்க்ஷனு, உனக்கு ஷெல்லில் போய் உனக்கு பெட்ரோல் போடுற ஸ்பெஷல் மீல்ஸ் வாங்கி தர மாதிரி. அதுக்கு ரெகுலராக போகிற பெட்ரோல் இல்லாமல் அதுக்கு ஸ்பெஷல் பெட்ரோல் போட்டுருப்பார் அவர்.
புரியுது புரியுது புரியுது. வாகனத்தை காதலிக்கக்கூடிய மனிதர்கள்லாம் நம்ம ஊர்ல உண்டு sir. They love their vehicle.
சின்ன ப்ராப்ளம்னா கண் கலங்குவாங்க, அது ஸ்க்ராட்ச் ஆகிடுச்சு எதாயிடுச்சுன்ற மாதிரி.
உண்மையிலே சார், அந்த காலத்துல மன்னர்கள் குதிரைகளை அப்படிதான் வாகனமாக பயன்படுத்துவாங்க. நம்ம அதுக்கப்புறம் வந்து விவசாயிகள் வந்து மாட்டு வண்டியவே வாகனமாக பயன்படுத்துவாங்க. அந்த மாடும் அந்த வண்டியும் அவங்க பேச்சை கேட்கும்னு சொல்லுவாங்க. அப்படியே தூங்கிடுவாங்க, அதுவே போய் வீடு சேரும்னு சொல்லுவாங்க.
எங்கேயும் பள்ளத்தில் விழாமல் கரெக்டாக போய் இருந்துருவாங்க.
நடிகர் பார்த்திபன் அவருடைய ஒரு பேட்டி ஒன்று பார்த்தேன். அவருடைய கார் அப்படி தான் பண்ணுமா. பல நேரங்கள்ல நான் வந்து பல விஷயம், ஏன்னா பார்த்திபன் சார் நிறைய யோசிக்கக்கூடிய ஒரு மனிதர், இயக்குனர் தான். அவர் நிறைய விஷயம் யோசிச்சுட்டே போகும்போது எப்படியோ தெரியல, நான் எந்த பக்கம் திரும்பினேன் எந்த பக்கம் ஓடினே தெரியாது, என் கார் என் வீட்டில் வந்து நிற்கும்.
கா காரை ஓட்டிடுங்க,
அப்போ நான் ஒவ்வொருத்தையும் பார்ப்பேன், ஏய் நான் நினச்சி நீ நினச்சிருந்தா என்ன ஆக்சிடென்ட் பண்ணியிருக்கலாம், ஆனால் எதுவுமே நான் கொண்டு வந்துட்டேன். ஏன்னா நான் எந்த ஒரு உணர்வுமே நான் ஓட்டியிருப்பேன், ஆனால் அது கொண்டு சேர்ந்துருக்கும். ஸோ அது மாதிரி காருக்கும் வாகனத்திற்கும் உங்களுடைய மனதிற்கும் உங்கள் ஜாதகத்துக்கும் தொடர்பு உண்டு.
எங்கேயுமே தேட வேணாம். இன்றைக்கி இந்த எபிசோட் பேசுகிறதுக்கு நீங்கள் வந்த வாகனம் காரணம்.
கண்டிப்பா.
ஏன்னா ஒரு உயிர் பண்ணையான விஷயத்தை பேசுகிறோம், வாகனம் சார்ந்த விஷயத்தை பேசுகிறோம்.
ஆமா, கண்டிப்பா,
அது மாதிரி ஒரு வாகனத்தில் வந்ததுனால தான் இந்த எபிசோடு
நிச்சயமா நிச்சயமா நிச்சயம். இந்த இந்த இன்டர்வியூக்கும் வாகனத்துக்கும் ரொம்ப பெரிய தொடர்பு.
ரொம்ப மகிழ்ச்சி சார். எதையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதீங்க, எதையும் ரொம்பவும் ஜாஸ்தியாக எடுத்துக்காதீங்க. கரெக்டான நேரத்தில் கரெக்டான விஷயமா அணுகணும்னா அதுக்குண்டான ரிசல்ட் கிடைக்கும். வாகனத்தை மிக சரியாக கையாளணுங்கிறத ஒரு விழிப்புணர்வாக சொல்லியிருக்கீங்க. நேர்கள் சார்பில் நன்றியை தெரிவிச்சிருக்கேன்.
நன்றிங்க ஐயா.
அலட்சியமாக இருந்தால் ஆபத்து தான். அது வாகன விஷயத்தில். வாகனம் அப்படிங்கிறது இந்த உயிரையும் உடலையும் சுமர்ந்து எடுத்துகிட்டு போகிறது. அலட்சியமாக இருந்தால் உயிரை தனியாக எடுத்துகிட்டு உடலை வேற ஒருத்தங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. மிக ஜாக்கிரதையாக இருங்க. பசங்களுக்கு வாகனம் வாங்கி கொடுக்கணும். இந்த ஜாதகம் தான் சொல்லியிருக்கிறார். இந்த ஜாதகருக்கு புது வாகனம், கேஷ் அண்ட் கேர். அது எல்லாருமே சாத்தியமா? பொருளாதார நிபுணர்கள்லாம் சொல்லுவாங்க, வண்டியை காசு கொடுத்து வாங்குறோம் முட்டாள், பழசில் வாங்குறவன் தான் பெஸ்ட்டு, மாற்றிக்கிட்டே இருக்கலாம் அப்படிம்பாங்க. சிலருக்கு சில விஷயங்கள் பொருந்தும், பொருந்தாதவர்கள் ரிஸ்க் எடுக்க வேண்டாம். இதே போன்ற பயனுள்ள நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
அதிர்ஷ்ட ஜோதிடர் அகில் சித்தார்த் அவர்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற வேண்டுமா? ஒன்பது ஐந்து ஆறு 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 இரண்டு ஆறு ஏழு நான்கு இரண்டு என்ற எண்ணிற்கு உங்கள் பெயர் மற்றும் தாங்கள் இப்பொழுது வசிக்கும் ஊர் இந்த இரண்டையும் டைப் செய்து அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் மட்டுமே உங்களுக்கான பதிவு மற்றும் ஆலோசனை பற்றிய விவரங்கள் அனுப்பப்படும்.